யாழ்ப்பாணம் வேலணை வடக்கு சோழாவத்தையை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி குமாரசாமிபுரம் பன்னிரண்டாம் கட்டை விஸ்வமடுவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமலிங்கம் கதிர்வேற்பிள்ளை அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று விஸ்வமடுவில் காலமானார். அன்னார் காலம் சென்ற ராமலிங்கம் நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சின்னத்துரை ஞானம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற புவனேஸ்வரி அவர்களின் அன்பு கணவனும், காலம் சென்ற பராசக்தி, சதாசிவம் பிள்ளை, சிவக்கொழுந்து, பாலசுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், கலையரசி, கலைவண்ணன், வைதேகி, காலம் சென்ற ஜெயகாந்தன் மற்றும் உமாமகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், பாலகிருஷ்ணன், அனுஜா, ராஜ்குமார், அனுசா ஆகியோரது மாமனாரும், புவனிகா, தனுஷான், தனஞ்சயன், தர்ணிகா, ஜோதிகா, லோஜிகா, நிஷாந்தன், ஆஷவி, ஆஹவி, ஆரன்(பிரனீத் ஆகியோரது அன்பு பேரனும், காலம் சென்ற பொன்னையா, இரத்தினாம்பிகை, அருளானந்தம், காலம் சென்ற கோமலர், கந்தசாமி, மகாலட்சுமி, மகேஸ்வரி, சரஸ்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ராசநாதன், அமிர்தலிங்கம், காலம் சென்ற சோமசுந்தரம் ஆகியோரின் அன்பு சகலனும், காலம் சென்ற மதிவதனி அவர்களின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.